Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். யாழ்ப்பாணத்தில் காணி அல்லது வீடுகளை வச்சுக்கிற புலம்பெயர் உறவுகளுக்கான ஒரு செய்தி தான் இது. யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் பல மோசடிகள் இடம்பெற்று வருகிறது. அண்மையிலேயும் ஒரு மோசடி சம்பவம் ஒன்று இடம்பெற்றுகிறது. அந்த மோசடி சம்பவம் தொடர்பாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே தெரியும், அண்மை காலத்தில் யாழ்ப்பாணத்தில் இந்த காணிகள் வீடுகள் தொடர்பான பல மோசடி சம்பவங்கள் பதிவாகிருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து வெளிநாட்டு, அதாவது புலம்பெயர் உறவு ஒரு ஆள் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார். அவருடைய காணி ஒன்று இங்கே இருந்திருக்கு, அதாவது யாழ்ப்பாணம் பகுதியில் இருந்திருக்கு. அவர் பொறுப்பாக தன்னுடைய உறவினர் ஒரு ஆள்கிட்ட தன்னுடைய காணியை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கூறிவிட்டு அவர் வந்து வெளிநாட்டுக்கு சென்றிருக்கிறார். அந்த உறவினர் என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா அவருடைய காணியை வந்து மூன்று பாகங்களாக பிரித்து அந்த ஒரு பாகத்தை என்ன செய்திருக்கிறார்னு சொன்னா ஒரு ஆளுக்கு விற்றிருக்கிறார். அடுத்த பாகத்தை வந்து வங்கியில அடமானம் வச்சிருக்கிறார். அடுத்த பாகத்தை இன்னொரு உறவினருக்கு கொடுத்திருக்கிறார். அந்த புலம்பெயர் உறவு வந்து மீண்டும் இலங்கைக்கு வந்த சமயத்துல தன்னுடைய காணி தொடர்பாக இவ்வாறு மோசடி இடம்பெற்றிருக்கிறது என்பதை அறிஞ்சு அவர் வந்து போலீசாரிட்ட முறைப்பாடு செய்கிறார். இது வந்து நீதிமன்றத்துக்கு வழக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதன் அடிப்படையில அந்த குறித்த நபரை வந்து விளக்கமறியல்ல வைக்கும்படி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல யாழ்ப்பாணத்துல வந்து இந்த காணிகள் தொடர்பான மோசடி சம்பவங்கள் பல இடம்பெற்று வருகிறது. அதாவது நீங்க வந்து ஒரு புலம்பெயர் உறவாக இருந்தா, அதாவது இங்க இருந்துட்டு வெளிநாட்டுக்கு போறீங்கன்னு சொன்னா முக்கியமா உங்களுடைய காணி, உங்களுடைய பூர்வீக வீடோ அல்லது காணியோ இருக்கும். அதை வந்து முக்கியமா நீங்க வேற யார்கிட்டையும் ஒப்படைக்க மாட்டீங்க. உங்களுடைய நம்பிக்கைக்குரிய உறவினர்கள்ட்ட தான் ஒப்படைப்பீங்க. அந்த வகையில அந்த காணியை நீங்க ஒப்படைச்சிட்டு போறீங்கன்னு சொன்னா அந்த காணியை வந்து அவர்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன பிரசாத் நீ சொல்லி கொண்டிருக்கிற என்று சொல்லுவீங்க. முக்கியமா ஒரு காணியை விற்கணும்னு சொன்னா அது உரிமையாளர் மாத்திரம்தான் அந்த காணியை விற்கலாம். ஆனா என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒரு காணியில வந்து நீங்க ஒரு வீட்டை கட்டணும் அல்லது அது மதில சுத்தி கட்டணும்னு சொன்னா நீங்க வந்து அதற்கான செயற்பாட்டை மேற்கொள்ளணும்னு சொன்னா உரிமையாளரால முடியும். ஆயினும் அவர்களுக்கு வந்து பவர் ஆஃப் அட்டர்னியை கொடுத்தீங்கன்னு சொன்னா, அதாவது வந்து அந்த காணியினுடைய உரிமையாளர் அல்லாத இன்னொரு நபருக்கு நீங்க அந்த பவர் ஆஃப் அட்டர்னியை கொடுத்தீங்கன்னு சொன்னா அவராலையும் வந்து அந்த செயற்பாடுகளை மேற்கொள்ள முடியும். பொதுவா இந்த அட்டாணி தத்துவ பத்திரம் வழங்கிக்கு வந்து அதை வந்து விசேட அட்டாணி தத்துவ பத்திரம், மற்றது வந்து பொது அட்டாணி தத்துவம் என்று சொல்லி அதிலேயே நிறைய வகை இருக்கு. அது வந்து இத்தனை வருடங்களுக்கு செல்லுபடியாகும், அதாவது பொதுவாக 5 வருடங்களுக்கு செல்லுபடியாகும். அதை விட குறைச்சும் அந்த பத்திரத்தை வந்து வழங்கலாம். முக்கியமா இங்க ஒரு காணி இருக்கு, அதுக்கு நீங்க மதில் கட்டணும்னு சொன்னா நீங்க வந்து பவர் ஆஃப் அட்டார்னியா அந்த நபருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து அந்த மதில் கட்டுவதற்கு மாத்திரம், அதாவது அந்த காணியில வேலை செய்வதற்கு மாத்திரம் அவர் வந்து அவருக்கு உரிமை உண்டு. ஆனா அந்த காணியை வந்து விற்பனை செய்யறதுக்கு அவருக்கு உரிமை இல்லை. இவ்வாறு அந்த பவர் ஆஃப் அட்டார்னி வந்து பல வகைகளில் காணப்படுகிறது. அதை வந்து நீங்க சரியான முறையில கொடுக்கணும். முக்கியமா இந்த பவர் ஆஃப் அட்டார்னியை வந்து புலம்பெயர் உறவுகள் அவருடைய உறவினர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள். ஆனா வந்து சில செயற்பாடுகளை செய்யணும் என்றால் சொன்னால் அவர்கள் நேரில் வந்து தான் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை கொடுத்துட்டு போகலாம். அதாவது குறித்த சில வருடங்களுக்கு வந்து அது செல்லுபடியாகும். அந்த நாள் முடிந்த உடனே தண்டபாடிலே என்ன நடக்கும்னு சொன்னால் அது வந்து செல்லுபடியற்றதாகிவிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சில செயற்பாடுகள் வந்து மோசடியான இப்படி பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்காமலும் இவர்கள் வந்து காணியை வந்து ஒரு களவான முறையில வந்து விற்றுக்கொள்கிறார்கள். அது தொடர்பான சம்பவங்களும் இடம்பெறுகிறது. ஏனென்று சொன்னால் புலம்பெயர் உறவுகள் இங்கே இருந்து வெளிநாட்டுக்கு போனார்கள் என்று சொன்னால் மீண்டும் திரும்பி வருவார்களா என்பது தொடர்பான ஒரு கேள்விதான். முக்கியமா இங்கே இருந்து ஒரு குடும்பமாக ஒரு புலம்பெயர் நாடுகளுக்கு ஒரு தமிழர்கள் போயிருக்க அவர்களுக்கு வந்து அந்த நாட்டில் வந்து பிள்ளைகள் கிடைக்கிற பட்சத்தில் அந்த பிள்ளைகள் வந்து அந்த நாட்டுக்கே பழக்கப்பட்டு கொள்வார்கள். அவர்கள் வந்து இங்க திரும்ப இருப்பதற்கான சாத்தியங்கள் எதுவுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அவர்களுடைய பிள்ளைகள் அந்த நாட்டுக்குரியவர்களாக அந்த சூழலுக்கு ஏற்றவர்களாக மாறுகிறார்கள். அவர்களுடைய படிப்பு அவர்களுடைய காலநிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் இருக்க மாட்டார்கள். அதனால அந்த பேரண்ட்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னா அங்கேயே அப்படியே செட்டில் ஆயிடுவார்கள். அந்த நம்பிக்கையில தான் இங்க இருக்கிற உறவுகள் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த காணியை வந்து மோசடி செய்கிறது. மற்றது வந்து இப்ப இங்க ஒரு வீட்டை கட்டி கொடுத்துட்டு போனா, அதாவது புலம்பெயர் உறவுகள் வந்து இங்க வீட்டை இருந்திருப்பார்கள். ஆனா சில பேர் வந்து புலம்பெயர் தேசத்துக்கு போனாலும் தாங்கள் இங்க வரமாட்டினோம் என்று தெரிஞ்சாலும் பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்துட்டு இங்க வந்து ஒரு எங்களுடைய தேசத்துல எங்களுக்கும் ஒரு சொந்தமா ஒரு வீடு இருக்கணும் என்றதுக்காண்டி அங்க இருந்து இங்க ஒரு வீட்டை கட்டி கொள்வார்கள். அந்த வீட்டை கட்டி போட்டு இங்க இருக்கிற உறவினர்கிட்ட பார்த்து கொள்ளும்படி கொடுத்துட்டு போயிடுவார்கள். இங்க இருக்கிற உறவினர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் சில வேளை வந்து அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ வாடகைக்கு விடுறது, இவ்வாறான பல செயற்பாடுகளை வந்து மேற்கொள்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா அண்மை காலத்துல இந்த மோசடி சம்பவங்கள் அதிகரித்து கொண்டு இருக்கிற சமயத்துல நீங்க வந்து ஒரு உங்களுடைய உடைமைகள் தொடர்பாக ஒரு அவதானத்தோட இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். மேலும் பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமா அண்மையில வந்து இந்த வெளிநாட்டுக்கு சென்ற ஒரு பெண்ணொருவற்ற வீட்டை உடைச்சு அதை வாடகைக்கு விட்ட சம்பவங்களும் அண்மையில வந்து இலங்கையில நடந்திருக்கு என்றதை நினைக்க உண்மையிலேயே வேறு எவ்வாறான செயற்பாடுகள் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு என்று தான் சொல்லணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க ஒரு உறவினர்கிட்ட உங்களுடைய வீடுகளை கையளிச்சுட்டு போறீங்கன்னு சொன்னா ஒரு நம்பிக்கைக்குரியவர்கிட்ட நீங்க கையளிச்சுட்டு போகணும். அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற உறவுகள் எல்லாரையுமே நான் குற்றம் சொல்லல. உண்மையிலேயே தங்களுடைய சொந்த வீட்டை போல பாதுகாத்து உங்களுடைய வீடுகளை வந்து வச்சுக்கிறார்கள். நிறைய பேர் இந்த புலம்பெயர் அதாவது உங்களுடைய ஈழத்துல இருக்கிறார்கள். முக்கியமா பாத்தீங்கன்னு சொன்னா பொதுவா சிலர்ந்த செயற்பாட்டால தான் உண்மையிலேயே இங்க இருக்கிறார்களுக்கும் ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிறது. பொதுவா இங்க பாத்தீங்கன்னா ஒரு ரோட்டால போனீங்கன்னு சொன்னா, அதாவது முக்கியமா ஒரு சாவகச்சேரி எடுத்துக்கொண்ட மாட்டா ஏனைய ரோட்டால வந்து மாட்டா அங்க வந்து நிறைய வீடுகள் வந்து பூட்டி இருக்கிறத காணலாம். அதாவது ஏனைய ரோட்டோடைய நிறைய வீட்டுகள் பூட்டி இருக்கும். காரணம் வந்து அந்த வீட்டில் இருக்கிறார்கள் வந்து புலம்பெயர்ந்து வேறு நாடுகளுக்கு சென்றிருப்பார்கள். ஆனா அந்த வீடுகளை வந்து பராமரித்து வருபவர்கள் இங்க இருக்கிற அவர்களுடைய உறவினர்களால் மிகவும் அழகாக பராமரித்து வருகிறார்கள். அதோட இது ஒரு இடத்துல இல்லை, யாழ்ப்பாணத்துல நிறைய பேர் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்கிறார்கள். அவர்களுடைய வீடுகளை வந்து இங்க பாதுகாத்துக் கொள்கிறது, அவர்களுடைய வீடுகளை கண்ணும் கருத்துமா பார்க்கிறது இங்க இருக்கிற அவர்களுடைய உறவினர்களால். சில சில சம்பவங்கள் நடந்தாலும் சில உறவுகளுக்காக உயிரை கொடுக்கிறவர்களும் இந்த யாழ்ப்பாணத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொல்லணும். முக்கியமா இது யாழ்ப்பாணத்துல மட்டுமில்ல, இலங்கை பூரா வந்து இவ்வாறான மோசடி சம்பவங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. நீங்க வந்து சொந்தமா வீடை வச்சிருந்தான்னா அங்கே இருந்துட்டு இங்க ஒரு வீட்டை கட்டினான உங்களுடைய உரிமைகள்ல நீங்க தான் கவனமா இருக்கணும். அதோட வந்து முக்கியமா வெளிநாட்டுல ஒரு இருக்கிறார்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு ஆசைப்படுற விஷயம், எங்களுடைய சொந்த நாட்டுல எனக்கு ஒரு காணியாவது இருக்கணும், நான் இங்கே இருக்க தான் என்னட்ட காணி இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போனா பிறகாவது இங்கே ஒரு காணியை வேண்டோணும் என்று ஒரு ஆசை ஒன்று இருக்கும். ஏன்னு சொன்னா அவர்கள் திரும்பி இங்க வருவார்களோ என்று அவர்களுக்கே தெரியாது. ஆனாலும் சில பேருக்கு வந்து இந்த எண்ணம் இருக்கணும், என்ற சொந்த ஊர்ல ஒரு எனக்கு கொண்ட ஒரு காணியோ வீடோ இருக்கணும் என்று நினைப்பார்கள். அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா அங்க இருந்துட்டு நீங்க வந்து சில அட்டுகளை பார்த்துட்டு இங்க காணிகள் வீடுகளை வாங்கி கொள்றீங்க. அது தொடர்பாகவும் உண்மையிலே எச்சரிக்கையா இருக்கணும். சில மோசடி சம்பவங்கள் இடம்பெறுகிறது. அதோட வந்து நீங்க அங்க இருந்து ஒரு அட்டை பார்க்குறீங்கன்னு சொன்னா இங்க ஒரு காணின்ற விலை ஒரு நார்மலா ஒரு கடற்கரைக்கு பக்கத்துல அல்லது சுடலைக்கு பக்கத்துல இருக்கிற காணியையும் வந்து ஒரு அட்டை போட்டு அதை நீங்க வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுது. நீங்க ஒரு காணியை வாங்குறீங்கன்னு சொன்னா முக்கியமா நான் சொல்ல வர விஷயம், நீங்க அதை நேர பார்க்கணும், அதை சுத்தி இருக்கிறது என்ன மாதிரி, அதுல என்ன நடந்தது, என்ன விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க அறிஞ்சுதான் வாங்கணும். முக்கியமா சில சம்பவங்கள் காரணம், அதாவது சில மோசமான சம்பவங்களும் அண்மை காலத்துல அதிகரிச்சு கொண்டு வருகிறது. அது தொடர்பாக நீங்க அக்கறையா இருக்கணும். பொதுவா இங்க ஒரு வீடு, ஒரு பழைய வீடு ஒன்று விற்பனைக்கு வருதுன்னு சொன்னா அதை வந்து கிட்டத்தட்ட 40 லட்சம் சொல்லி நம்ம வைப்போம் ஒரு கதைக்கு. ஆனா அந்த 40 லட்சத்துக்கு யாருமே வேண்ட மாட்டார்கள். ஆனா இன்னொரு ஆள் வாங்கிட்டு அந்த வீட்டுக்கு என்ன செய்வாருன்னா அந்த வீட்டை நல்லா துப்புராக்கி போட்டு ஒரு பெயிண்ட்டும் அடிச்சு போட்டு அதை போடுவார். கிட்டத்தட்ட 80 லட்சம் 70 லட்சம் என்று அதை பார்த்தோன்னு உண்மையிலேயே அழகா இருக்கும். அதை வந்து 80 லட்சம் கொடுத்து சில பேர் வாங்கி கொள்வார்கள். முக்கியமா நீங்க வெளியில இருந்து பார்க்க அந்த வீட்டினுடைய பெருமதியை தான் நீங்க பார்க்கணும். அந்த காணியினுடைய பெருமதி அது தொடர்பாக நீங்க அக்கறையா இருக்கணும். ஏன்னு சொன்னா சில பேர் இதையே தொழிலா செய்கிறவர்களும் இருக்கிறார்கள். முக்கியமா நீங்க அறிஞ்சிருப்பீங்க, ஒரு காணியை நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னா, ஏன் நான் இவ்வளவு சொல்லி கொண்டிருந்தேன், சில பேர் வந்து இங்க வந்து சில இடங்கள்ல காணியை வாங்கிட்டு வெளிநாட்டுல இருக்கிற புலம்பெயர் உறவுகள் சில காணிகளை வாங்கிட்டு அதை எவ்வாறு திருப்பி விற்பனை செய்வது என்று தெரியாம இருக்கிறீங்க. நான் ஏன் இந்த இடத்துல வாங்குறேன் என்று சில பேர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களும் இருக்கிறீங்க. இந்த காணொலியை நீங்க பார்த்து கொண்டிருந்தா நீங்க அப்படி நினைச்சா உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. பொதுவா ஒரு இடத்தை துப்புரவாக்கி அழகாக்கிட்டு ஒரு காணியை விற்பனை செய்யக்க அதை பார்க்க நல்லா இருக்கும், டக்குன்னு வாங்கிடுவோம். ஆனால் அந்த இடத்துல குடியேறலாமா அல்லது வீடு கட்டுறதுக்கு தகுதியானதா என்பது தொடர்பாக நீங்கள் வந்து ஆராய்ந்திருக்க மாட்டீர்கள். அதுக்கு பிற்பாடு அந்த இடத்துல வந்து அந்த காணியை நாங்கள் வித்து விடுவோம், என்னத்துக்கு சும்மா இப்படி இருந்து சீரழியுது, பேங்கில் அந்த பணத்தை போட்டிருந்தாலும் வட்டியாவது வந்திருக்கும், இந்த இடத்துல இருந்து எங்களுடைய காணி பத்தையா கிடக்குது, அதை துப்புராக்குறதுக்கு ஒரு செலவு, இல்லாட்டிக்கு வந்து நோட்டீஸ் அடிச்சு போட்டுருவாங்க, இந்த குறிப்பிட்ட 2 கிழமைக்கு மேலே இந்த காணியை துப்புரவு செய்யாட்டிக்கு அரசாங்கத்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போட்டும் அடிச்சு போட்டுருவார்கள். உண்மையிலேயே அதை துப்புராக்குறதுக்கே நிறைய செலவாகும் என்று நிறைய பேர் புலம்புறதையும் நான் அண்மையில வந்து காணக்கூடியதாக இருக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் புலம்பெயர் தேசங்கள்ல இருந்தால் இங்கே வந்து அவர்களால் என்ன துப்புராக முடியும், அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சு அதுக்கு கூலியாக்களை போட்டு அதுலேயும் ஒரு மோசடி, அதுக்கும் அதிகமாக அங்கிருந்து பணம் அனுப்பணும், அவர் பார்க்குற ஆளுக்கும் கொஞ்சம் கொடுக்கத்தானே வேணும், அதையும் செய்யணும். இவ்வாறு பல கஷ்டங்களை புலம்பெயர் உறவுகள் உண்மையிலேயே அனுபவிச்சு கொண்டு இருக்கிறார்கள் என்றுதான் சொல்லணும். முக்கியமா நீங்க இங்க ஒரு வீட்டை கட்டுறீங்கன்னு சொன்னா சரியான இடத்தை தேர்ந்தெடுக்கணும். நீங்க அங்கிருந்து இங்க வராட்டிக்கும் உங்களுடைய உறவுகள் வந்து இங்கே இருப்பார்கள், அவர்களை வச்சாவது நீங்க விசாரிச்சு அது தொடர்பான ஒரு சரியான இடத்தை தெரிவு செய்யணும் என்பது என்னுடைய வேண்டுகோள். இந்த காணொலியில நான் உங்களுக்கு பிரதானமாக 2 விடயங்கள் சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து உங்களுடைய வீடுகள் அல்லது காணிகள் இங்கே இருந்தால் அதை வந்து நீங்க சரியான முறையில பராமரிக்கணும், அதோட சரியான ஒரு நபர்கிட்ட வந்து கையளிச்சுட்டு போகணும் என்பது ஒரு விடயம். அடுத்தது வந்து நீங்க வந்து அங்கிருந்து இங்கே இருக்கிற வீடுகள் காணிகளை கொள்வனவு செய்யக்க அது என்ன பெறுமதி, இன்றைய ரேட்டுக்கு என்ன போகுது, அதை அது சில பேர் நீங்கள் வெளிநாட்டுக்காரனானு சொல்லிவிட்டு அதன் வெளியே வந்து கூட சொல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. நீங்களும் வந்து உடனே இன்னொரு ஆளும் கேட்கிறாருன்னு சொல்லிக்க நீங்கள் அங்கேருந்து ரிசர்வ் பண்ணி வைங்க எனக்குன்னு சொல்லிப்பட்டு முதல் ஒரு தொகையை போட்டு பிற்பாடு அதை வாங்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுகிறது. அந்த வகையில் இது 2 சம்பவங்கள் தொடர்பாகவும் நீங்கள் வந்து தெளிவான ஒரு விளக்கத்தோட இருக்கணும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொளி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டு இருந்தா மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.